உன்னால் முடியாதென்று ஊரே சொல்லும் நம்பாதே, பரிதாபம் காட்டும் எந்த வர்க்கத்தோடும் இணையாதே.
இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னோடய ஹேர் வாஷ் பவுடர் சீயக்காய் பவுடரை பற்றி தான். இதில் நான் சீயக்காய், ஆவாரம்பூ, பூந்திக்கொட்டை, அரப்பு இலை, செம்பருத்தி பூ, செம்பருத்தி இலை, வெட்டி வேறு, வேப்பிலை, பச்சை பயிறு, கருவேப்பிலை, பொடுதலை, வெந்தயம், பூலாங்கிழங்கு, மறிக்கொழுந்து, மகிழம்பூ, கார்போக அரிசி, அதிமதுரம், வசம்பு, கரிசலாங்கண்ணி, எலுமிச்சை தோல், ஜட்டாமான்சி, இப்படி நிறைய பொருள் சேர்த்து அரைச்சது தான் நம்மளோட சீயக்காய் தூள். இதை யூஸ் பண்ணுறதுனால உங்களுக்கு முடி கொட்டாது, முடியில் பொடுகு பேனு எதுவுமே வராது, ரொம்ப முடி சைனிங்காக இருக்கும். கண்டிஷ்னர்லாம் யூஸ் பண்ண வேண்டிய அவசியமே இருக்காது, ஷாம்பு யூஸ் பண்ண வேண்டிய அவசியமுமே இருக்காது. ரொம்ப சூப்பராக வாசனையாக இருக்கும் முடி. வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள். நம்ம டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் என்னோடய கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கு, அதில் கால் பண்ணி யாருக்கு வேணுமோ என்னை கான்டாக்ட் பண்ணுங்கள். வாங்கி யூஸ் பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.